ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பைனாப்பிள் புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க பைனாப்பிள் புட்டு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு இப்போ நான் ஒரு நல்ல பழுத்த பைனாப்பிள் பார்த்து எடுத்திருக்கிறேன். இதை நல்லாவே தோல் எல்லாத்தையும் கட் பண்ணி நீக்கிட்டு பழத்தை மட்டும் நாம் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இதே மாதிரி பைனாப்பிள் கிடச்சுன்னா நீங்கள் ஒரு வாட்டி இந்த புட்டு செஞ்சு பாருங்க. நல்ல டேஸ்டாகவும் பைனாப்பிள் மணத்தோட ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரியே இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் நாம் அரைக்க தான் போகிறோம். பாருங்கள், இப்போ கட் பண்ண பழத்தை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்படியே எல்லா பழத்தையும் கட் பண்ணி போட்டுருவோம். இப்போ இந்த பழத்து கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நாம் இந்த ஜூஸை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு இப்போ இந்த ஜூஸ் தான் தேவை. இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு புட்டு மாவு எடுத்துருக்கு எடுத்துருக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லாவே ஒன்று கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தான். இப்போ நாம் இதில் எடுத்து வச்சிருக்கிற பைனாப்பிள் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை கையால் நாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜூஸை விடணும், இல்லைன்னா தண்ணி அதிகமாகி போயிடும். அதுக்காக தான் இப்போ கட்டி இல்லாமல் நல்லாவே இப்படி உதிரியாக எடுத்துக்கலாம் மாவை. இப்போ புட்டு அவிக்கிறதுக்கு தேவையான தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். இப்போ புட்டு குழல் எடுத்து இதில் முதல்ல தேங்காய் துருவல் போட்டு அதுக்கப்புறமா இந்த புட்டு மாவு போட்டு அப்படியே மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து இதை புட்டு அவிச்சு எடுத்துட்டு வருவோம். பாருங்க, மூடி போட்டு வேக வைக்கலாம். பாருங்க, இப்போ புட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டாக நல்ல மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. இப்போ நமக்கு சுவையான பைனாப்பிள் புட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.